உங்கள் வீட்டை விற்க வேண்டுமா அல்லது வாடகைக்கு விட வேண்டுமா? Home connect estate agent.
காலம் கலிகாலமாக்கி போச்சடா அப்படின்றதுக்கு இந்த காணொளி ஒரு பெரிய உதாரணமா இருக்குமா அப்படின்னு சொல்லி தோணுது. பொதுவாக இந்த உலகில் அம்மா அப்படின்னு சொன்னால் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மா எங்களை விட்டு பிரிந்து சென்றால் அதை தாங்கிக் கொள்றது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம்தான். ஆனால் இங்கு பார்த்தால் ஒரு நபர் கொஞ்சம் வித்தியாசமாவே நடந்து கொள்றார். பொதுவா இறந்தவர்களோட நினைவு நாள்ல அன்னதானம் கொடுக்கறத நீங்க நாங்க எல்லாருமே அறிஞ்சிருப்போம். ஆனா இவர் வித்தியாசமா ஒரு தானம் பண்றாரு. இந்த இடத்துலதான் அவர் என்ன வித்தியாசம் பண்றாரு அப்படிங்கறத நீங்க பார்க்க போறீங்க. அத இந்த காணொளியில நீங்களே பாருங்க.
திவ்யா ஃபுல்லா அழுகுறான், பசி
போன வருஷம் வந்தது.
அவன் அழுவ மாட்டான்.
எடுத்துச்சான்.
இப்பதான் கொடுத்தான்.
இந்த பாரு,
இப்பதான்
தாஸ் யாராவது அனுப்புனானா?
ஏய் டேய்
முடிய பிடிச்சிட்டு வந்தான்.
ஏய் ஏய் தாசுக்கு
மூஞ்ச புண்ண ஆரம்பிச்சுக்கிறான்.
பொன்னம்மா
வெங்காயம் கொடு.
பொன்னம்மா இல்ல கண்ணம்மா
இந்தா எடுத்துன்னு போ. போ.
பேர் என்ன? தனகொடி.
நனகொடி இங்க வா, ரொம்ப பாவமா வேண்டி நிற்கிற Vanni, உங்க பெரியப்பா வழி அனுப்பி வைக்கலாம்.
போதும் போதும்.
வீர வீரமுத்து
இருமா வேணாம், உபவாசம் வேணாம், வேணாம்.
நீனா வத்தல் வேணும்.
வாடி.
வா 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 வா
ஏன்
சைவம் சாப்பிடு, அசைவம் சாப்பிடு.
ரெண்டுமே சாப்பிடுவேன்.
ஏன்னா நீங்க கொடுக்கல உனக்கு, அதனால டீ வாங்கி கொடுக்குறேன்னு சண்டை வாங்கினா இவன்.
யாருடி செல்லம்?
வா.
சீனிவாசா.
கூட்ட உடனே காதில் வந்துடும் அவருக்கு.
யாருடி யாருடி செவிட்டால.
நிச்சயமா இதை பார்த்து நீங்க அதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. தாயோட நினைவு நாள்ல எந்த மகனாவது இப்படி ஒரு காரியத்தை செய்வார்களா? ஒரு தாயா இருக்கிறவங்க இதை விரும்புவாங்களா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் நெட்டிசன்கள் மத்தியில எழுது. இதை பாக்குறப்போ உங்களோட மனதுல என்ன தோணுது அப்படின்றத எங்களுடைய கொமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.
காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா.